ஜெய் ஜினேந்தர்.
ஜெய் ஜினேந்திரன்.
சார், இப்போ இந்த யாத்ராவுக்கு நாங்கள் இந்த மாதிரி ப்ரொவைட் பண்ணுறோம். இதோட அபிப்பிராயம், இதுக்கு முன்னாடி <coughs> யாராவது பண்ணியிருக்காங்களா, இல்லை நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க இதில்?
இல்லை, ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இது ஃபஸ்ட் டைமு, இது இந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணுறது இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்காங்க, எல்லாத்தையும் விட இது சிறப்பாக இருக்குங்க.
இதுக்கு முன்னாடி பண்ணவங்களுக்கும் எங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது பண்ணதில்?
இது கூடுதல் சிறப்பு. அணுகுமுறை, எல்லா பொருட்களும் தர்றது. அதனால் ரொம்ப கூடுதல் மகிழ்ச்சி, கூடுதல் சிறப்பு.
ஓகே, நீங்கள் இதுக்கு முன்னாடி சிக்கர்ஜி போயிருக்கீங்களா நீங்கள்?
இது ஃபஸ்ட் டைம் இதாங்க. ஆனால் எல்லாம் சண்டா பண்ணியிருக்கேன்.
Okay.
அந்த டைமில் பார்த்தது இதை பார்த்து நான் இப்போ சொல்கிறேங்க.
Okay, right, thank you.
சுபயாத்ரா. சுபயாத்ராங்க. Thank.
4 members she is collecting from her family. சொல்லுங்கள், நீங்கள் இதுக்கு முன்னாடி யாத்திரை போயிருக்கீங்களா? சிக்கர்ஜி போயிருக்கீங்களா?
சிகர்ஜி போனதில்லை, தான் ஃபஸ்ட்டு தடவை. எங்கள் அப்பாண்டைய பார்க்க போகிறோம். உங்களுக்கு தான் ரொம்ப புண்ணியம். நாங்கள் போகிறதில்ல. அந்த பாதம் பட்டால், நான் எங்களுடைய இது பட்டாலே உங்களுக்கு தான் புண்ணியம். நாங்கள் என்ன தான் ட்ரை கால் நடந்தால் கூட அந்த எல்லாமே உங்களுக்கு தான் சேரும். இந்த மாதிரி நீங்கள் நிறைய செய்யணும். நாங்களும் நம்ம இது எல்லாமே எல்லாம் ஹெல்ப் பண்ணுவோம்.
இதுக்கு முன்னாடி யாத்திரை போனவங்களும் இது கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த யாத்திரைங்களுக்கும் இப்போ நாங்கள் பண்ணுற இந்த
நாங்கள் ஜீவகாவதியில் டூர் போயிருக்கேன். கேரளா டூரு, இந்த கர்நாடகா அதெல்லாம் போயிருக்கோம். அது காசு கட்டி தான் போயிருக்கோம் அதெல்லாம்.
இல்லை, அந்த யாத்திரைக்கும் இப்போ மற்றவங்களாம் நார்த்துக்கு வடநாட்டுக்கு இட்டுன்னு போகிறாங்க. நீங்கள் போகலன்னா கூட ஏற்கனவே போனவங்க சொல்லியிருப்பாங்க, நாங்கள் இவ்வளோ செலவு பண்ணி போனோம், இது இது எடுத்துன்னு போனோம் கொண்டு வந்தோம்.
போயிருக்கேன். எங்கள் அம்மா எங்கள் மாமியார்லாம் போயிருக்காங்க.
இப்போ நாங்கள் இதெல்லாம் கொடுத்து இட்டுன்னு போகிறத நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஆமாம், எல்லாம் அதான் சொல்கிறேனே, உங்களுக்கு தான் புண்ணியம். நாங்கள் என்ன தான் சாமி கும்பிட்டா கூட இப்போ உங்களுடைய இதுவால் தான் நாங்கள் போகிறோம். அந்த இந்த இது உங்களுக்கு தான். எங்களுடைய பாதம் அந்த கோயிலில் வந்து பார்த்த உடனே உங்களுக்கு அந்த இது வந்து சேரும்.
Okay, right right.
மனசால நினைக்கிறேன் நான்.
Jai Jinendra.
Jai Jinendra.
अभी इन्होंने फैमिली परिवार से चार यात्री है, चार यात्री के लिए उनको, நீங்கள் கூட வரீங்க இல்லையா?
ஆமாம், நான்
हाँ, इन्होंने इनको दे रहा हूँ चार सेट अभी इनके लिए दे रहा हूँ. சரி, உங்களோட அபிப்பிராயம் சொல்லுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சிக்கர்ஜி போயிருக்கீங்களா? நீங்களாம் இதுதான் ஃபஸ்ட் டைம் போகிறீங்க.
இல்லை, இதுதான் ஃபஸ்ட்டு.
சரி, இந்த மாதிரி சிக்கர்ஜி டூர் ஃப்ரீயாக அனுப்புறது கொள்றதெல்லாம் பார்த்துருப்பீங்க, காசு கட்டி போகிறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த யாத்திரை நாங்கள் இதெல்லாம் கொடுத்து பண்ணுறதுக்கும் அதுக்கும் என்ன இது பண்ணுறீங்க? இது எப்படி இருக்குது? இந்த டூர் நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணி இது வரைக்கும் நடக்கிறது எப்படி இருக்குதுன்றதை பற்றி ஒரு சொல்லுங்கள் நீங்கள்.
இது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குது.
ம்
இது நான் இப்போ ஃப்ரீயில் போனதில்லை, காசு கட்டியும் போனதில்லை.
ம் ம்
இதான் ஃபஸ்ட்டு. இது நல்லா தான் இருக்குது.
சரி, okay, right. This is for 3 members, husband, wife and daughter, they are coming. It's for 3 members package. நீங்கள் உங்களுடைய அனுபவம், இதுக்கு முன்னாடி நீங்கள் சிக்கர்ஜி போயிருக்கீங்களா?
இதுதான் ஃபஸ்ட் டைம் போகிறேங்க.
இதுதான் ஃபஸ்ட் டைம் போகிறீங்க. சரி, இதுக்கு முன்னாடி யாத்திரை போனவங்களுக்கும் இப்போ நாங்கள் யாத்திரை பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது?
இந்த அளவுக்கு
இந்த யாத்திரை நாங்கள்
இவ்வளோ தூரம் சலுகை கொடுத்து எங்களுக்கு இந்த அளவுக்கு இது பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சரி, ஓகே.
இவ்வளோ சிறப்பாக பண்ணுறீங்க, நன்றி, ரொம்ப நன்றி.
Okay, thank you. Jai Jinendra.
Thank you.
Her father, mother and uncle, aunt are coming for the tour. They are unable to come due to age things. So she is collecting the materials. We are giving 4 set to them for their 4 people. சரி, நீங்கள் இந்த டூரை பற்றி எப்படி என்ன ஃபீல் பண்ணுறீங்க? இது வரைக்கும் நீங்கள் கேட்டிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, மற்றவங்கெல்லாம் யாத்திரை இட்டுன்னு போகிறாங்க, ஃப்ரீயாக பண்ணுறது, பெய்டில் போகிறது எல்லாம். அதுக்கும் இந்த யாத்திரைக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? ஏதாவது உங்களுக்கு இருக்கா? என்ன சொல்லுங்கள் உங்களுடைய அபிப்பிராயம்.
இல்ல, இதுக்கு முன்னாடி போனாங்க ஒரு தடவை.
ம்.
அப்ப போனப்போ அவங்க ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணாங்க, இது போயிட்டு வந்தது ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி.
ம். இப்போ அதை விட இதில் நாங்கள் இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி இது வரைக்கும்
இந்த மாதிரி பண்றது, எல்லாம் ஒண்ணா சேர்ந்து போறது, நம்ம ஜெயின்ல இந்த மாதிரி போறது, அதெல்லாம் ரொம்ப இதுவா இருக்கு, சந்தோஷம்.
ம். Okay. Okay, 3 elder person and 2 children, they are coming with their family members. She சொல்லுங்கள், நீங்கள் வந்து இது முதல் வாட்டி வரீங்களா இல்லை இதுக்கு முன்னாடி போயிருக்கீங்களா?
இது வரைக்கும் நான் வந்ததே இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இங்கிலீஷில் பேசுங்களா? இங்கிலீஷ் தெரியும்ல? Try to speak.
சரி.
ம், சரி.
இதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் சென்னை விட்டே நான் டூருன்னு போறதே.
ம்.
அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம்.
நான் இந்த ட்ரிப் வந்து மேலும் மேலும் எல்லாருக்குமே பயனடையணும்னு நான் பார்க்குறேன்.
சரி.
அது தகுந்த மாதிரி நான் நடந்துப்பேன்.
சரி, இதுக்கு முன்னாடி எல்லாம் டூர் யாத்திரைலாம் போயிருக்காங்க. அதில் வந்து மற்றவங்களாம் போய் வந்தது சொல்கிறதுக்கும் இப்போ நாங்கள் இந்த மாதிரி இந்த எல்லாம் மெட்டீரியல் கொடுக்குறதுக்கும் என்ன, இதை எப்படி ஃபீல் பண்ணுறீங்க நீங்கள்?
இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனிமே இதை விட எக்ஸ்ட்ரா நீங்க நிறைய மாதிரி பண்றது மாதிரி நடந்துப்பாங்க எல்லாருமே.
ஸ்பான்சர் வேணும். Okay, right, thank you.
கண்டிப்பா அதுல ஒரு ஸ்பான்சரா நாங்களும் இருக்கோம்.
Okay. Jai Jinendra. She is collecting for her mother-in-law and son, father-in-law, and 3 members are going, so they are collecting the materials for 3 yatris. சொல்லுங்கள், நீங்கள் அவங்களாம் இப்போ எத்தனாவது வாட்டி போகிறாங்க, எப்படின்னு சொல்லுங்கள்.
எங்கள் மாமியார் மட்டும் செகண்ட் டைம் போகிறாங்க.
ம்.
அவங்களாம் ஃபர்ஸ்ட் டைம் போகிறாங்க.
ம்.
எங்கள் மாமியார் ஃபர்ஸ்ட் டைம் போகும்போது எல்லாமே கையில் பக்கெட்டு, ஜெக்கு முதற்கொண்டு எல்லாமே வாங்கி கொடுத்து இங்கேருந்து தான் அனுப்பிச்சி வச்சோம்.
ம்.
ஆனால் இப்போ இது வந்து எதுவுமே இல்லை. அவங்க லக்கேஜே ஒரு பேக் நிறைய தூக்கிட்டு போய் மலையேற கஷ்டப்பட்டு டோலியில தான் போயிட்டு வந்தாங்க.
ம்.
இந்த வாட்டி நடந்து போகணுன்னே வராங்க. இதெல்லாம் வெயிட்டு கம்மியாக இருக்கும், அவங்க எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம்.
இது நல்லா இருக்கு.
Okay, right, okay, thank you. Jai Jinendra. Maithili हमारा टूर यात्रा में आ रहा है, उनके लिए अभी पूरा सामान कपड़ा सब दे रहा हूँ। अभी उनसे बात करेंगे. இப்போ நீங்கள் இந்த டூர் இட்டுன்னு போகிறத பற்றி நீங்கள் என்ன அபிப்பிராயப்படுறீங்க? உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். சத்தமாக பேசுங்க நீங்கள்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறது.
ம். இது வரைக்கும் இந்த மாதிரி யாராவது டூர் இட்டுன்னு போய் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் நான் போனதில்லை.
இல்லை, இந்த மாதிரி பொருள்லாம் கொடுத்து எல்லாம் மொத்த செலவோடு இட்டுன்னு போய். சரி, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது வந்து நம்ம சமுதாயத்துக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்லை அதுக்கு இதுவாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நல்லா இருக்கும் சார்.
நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? சரி, பின்னாடி ஏதாவது குறைகளோ நிறைகளோ இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், எதாக இருந்தாலும். Okay, right. Jai Jinendra.
जय जिनेंद्र। इन्होंने, நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்களா, அது எப்படி வரீங்க நீங்கள்? इन्होंने फर्स्ट टाइम शिखर जी यात्रा आ रहा है इन्होंने, और इन्होंने सिस्टर आ रहा है, ये दोनों के लिए अभी यात्रा के लिए पूरा सामान ले रहे हैं। जय जिनेंद्र। ஃபேமிலியா சார் நீங்கள்? ஃபேமிலியா? Video
family first trip.
Sir, இது ஃபர்ஸ்ட் ட்ரிப் வரீங்களா? உங்கள் குட் நேம் சார்?
அப்பாண்டை.
அப்பாண்டை. எந்த ஊர்?
குன்னூர்.
மெட்ராஸு.
अप्पांडे। जय जिनेंद्र। अप्पांडे, उन्होंने वो पूरा परिवार से, उनका हस्बैंड, वाइफ और लड़का, वो तीनों अभी यात्रा कर रहे हैं। उनको तीनों के लिए अभी हमारा यात्रा का पूरा कपड़ा वगैरह पूरा ले रहा है। जय जिनेंद्र।
பாவம் போகுமே நம் பவமும் போகுமே நமிநாதரின் பாதமூலமே. பாவம் போகுமே நம் பவமும் போகுமே நமிநாதரின் பாதமூலமே. தேவதேவனின் திருக்கடாட்சமே தேடி வந்திடும் அன்பர் யோகமே. மேவு மாமலர் ஏகும் பாதமே மேலவானவர் கருள் பிரசாதமே. பாவம் போகுமே நம் பவமும் போகுமே நமிநாதரின் பாதமூலமே. தேவதேவனின் திருக்கடாட்சமே தேடி வந்திடும் அன்பர் யோகமே. ஏகும் ஏகுமே வினைகள் ஏகுமே எந்த நாளுமே இன்பமாகுமே. வேகமேடொறும் இடர்கள் யாவுமே வீழ்ந்து போகுமே வேதனீயமே.